பெண்கள் லெக்கின்ஸ் அணியிறத மிக அதிகமாக விரும்புகிறாங்க. லெக்கின்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு வசதியான உடையாகவும் அவங்கள அழகாகவும் காட்டுது. ஆனால் இது நம்ம நாட்டோட வெப்பநிலைக்கு ஏற்றது தானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதில் வர்ற ஆரோக்கிய பிரச்சனைகள் ரொம்பவுமே அதிகம். அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இறுக்கமான உடைகள் அப்புறம் லெக்கின்ஸ் அணியிறது சருமத்தில் வறட்சியை உண்டாக்கும். இந்த சரும துளைகளில் இருக்கிற அழுக்கை வியர்வை மூலமாக வெளியேறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. இதனால உடலில் வெப்பம் அதிகரிக்குது. அதே மாதிரி இறுக்கமான உடைகளை அணியிறதுனால சில இடங்களில் சிவப்பு கொப்பளங்கள் உண்டாகுது. கால்களில் அப்புறம் கால்களில் இருக்கிற வேர்க்கால்கள் அதிகமாக பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க. இதனால பாக்டீரியாஸ் அப்புறம் பூஞ்சை தொற்றுகள் ஏற்படுது. இரவிலாவது தளர்ச்சியான உடைகளை அணியிறது ரொம்பவுமே சிறந்தது. பெரும்பாலான சரும பிரச்சனைகளுக்கு உடல் சூடு தான் காரணமாக இருக்குது. இறுக்கமான ஆடைகளை அணியிறதுனால உடல் சூடு வெளியேற முடியாமல் போயிடுது. மேலும் அதிகப்படியான வியர்வையும் உள்ளேயே தங்கிடுது. இதனால அரிப்பு, உடல் சிவப்பாகிறது, இந்த மாதிரி பிரச்சனை உண்டாகுது. இது படர்தாமரை வர்றதுக்கு காரணமாயிடுது. படர்தாமரையால் உண்டாகிற அரிப்பு தாங்க முடியாதது. ரெண்டாவது இது பரவும் நோயும் கூட. அப்புறம் உடற்பயிற்சி செய்யும் போதும் கூட இறுக்கமான உடைகளை அணியிறது அதிகமான வியர்வை தேங்கறதுக்கு வழிவகுக்கும். அதனால் உடற்பயிற்சி செய்யும் போதாகட்டும், யோகா செய்யும் போதாகட்டும் கொஞ்சம் தளர்வாக இருக்கிற உடைகளை அணியிறது சிறந்தது. படர்தாமரையை விட கொடுமையானது அரிப்பு தான். இது பூஞ்சைகள்னால உண்டாகுது. உடற்பயிற்சி அப்புறம் ஓடும்போது லெக்கின்ஸ் போடுறதுனால அதிகமான வியர்வை உண்டாகுது. இதனால பல தொற்றுகள் ஏற்படுற அபாயம் உண்டு. நம்ம லெக்கின்ஸ் அணிஞ்சு உடற்பயிற்சி செய்பவங்களா இருந்தோம் அப்படின்னு சொன்னால் உடற்பயிற்சி முடிஞ்சதுமே உடையை மாற்றிட்டு சுத்தமாக குளிக்கிறது அவசியம். பூஞ்சைக்கு எதிராக செயல்படுற க்ரீம்ஸை உபயோகப்படுத்தலாம். அப்புறம் பெண்களுக்கு வந்து ஏற்படுற ஒரு தொற்று வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் தொற்று. இந்த ஈஸ்ட் வந்து சூடாக இருக்கிற இடத்துல நல்லா வளர்ச்சி அடையுது. நம்ம அணிகிற லெக்கின்ஸ் அது வளர்கிறதுக்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி தந்துடுது. நாள் முழுவதும் லெக்கின்ஸோடு இருக்கிறது ரொம்பவுமே தவறானது. அதே மாதிரி லெக்கின்ஸ் நம்மளோட உடம்புல ஈரப்பதத்தை குறைச்சி உடல் அரிப்பு ஏற்படுறதுக்கு காரணமாகிறதோட லெக்கின்ஸில் இருக்கிற தூசிகள் நம்மளோட தோலை வறட்சியடைய செஞ்சிருது. இறந்த செல்களோட எண்ணிக்கையை அதிகரிக்குது. வலியை உண்டாக்குற சிவப்பு புண்களையும் உருவாக்கி விட்டுடுது. லெகின்ஸை கழட்டு எப்போ கழட்டினாலும் நம்ம உடனடியாக குளிக்கிறது அவசியம். இன்கேஸ் நீங்கள் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலே அதை போட்டுட்டு இருந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால். அதே மாதிரி லெக்கின்ஸ் போடுறதுனால உடல் எடை அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. இதனால் என்னென்னா சதைகள் இறுக்கமாகி தோற்றத்தையும் கெடுக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு லெக்கின்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. போடவே வேணான்னு சொல்லலை, பட் ஆனால் ஃபுல் டைம் ஃபுல் டே வந்துட்டு இந்த மாதிரி லெக்கிங்ஸ் யூஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.